நாளையோட நாங்கள் வந்து 3 வருஷம் ஆகுது வெளிநாட்டுக்கு.
Mama, Mama, ich habe auf Deutsch eine Note 2.
ஓய், டொச்சுக்கு ரெண்டா உனக்கு? அப்போ உங்களை விட வேறு யாருக்கா கூட மார்க்ஸ் இருக்கா?
Oh, Sarah.
சாராக்கு எத்தனை?
Note 1.
அப்போ உனக்கு மார்க்ஸ் காணாது. நீ வீட்டை எந்த ஒரே தமிழ் டிவியை பார்த்து கொண்டு இரு, டொச்சுக்கு மார்க்ஸை புரஞ்சு எடுத்துக்கொண்டு பள்ளிக்கூடம் போகிற படிக்கிற வீட்டை டொச்சு படிக்கிற எந்த நேரம் தமிழ் டிவி சுட்டி டிவி தான் பார்க்குறது. ஆ என்ன
Ja.
வணக்கம், இது ராம்ராஜ் குட்டி சுட்டி துணை வழங்குவோர் சக்தி மசாலா, அனில் ராகி மாவு, டயனமோ டிஸ்இன்ஃபெக்டர், புலோ கிளீனர், உதயகிருஷ்ணா அசல்லை. நான் தான் உங்க இமான் அண்ணாச்சி. ஒரு வகுப்புல ஆசிரியர் பாடம் நடத்தி இருந்தார். நெப்போலியன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லி முடியும் அப்படிங்கிறவன் புத்திசாலி, முடியாது அப்படிங்கிறவங்களாம் முட்டாள் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பாடம் நடத்தி இருந்தார்.
என்ன செய்கிறீங்க?
அப்ப இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு தம்பி எந்திரிச்சு கேட்டான், சார் முடியும்னு சொல்றவன் புத்திசாலி, முடியாதுன்னு சொல்றவன் முட்டாளா சார் அப்படின்னோடனே, என்னடா உனக்கு டவுட் அப்படின்னோடனே, சார் நான் ஒரு
தமிழ் ப்ரோக்ராமை பார்க்குறீங்க. உங்களை சொன்னல டொச்சு பாருங்கன்னு சொல்லி. உங்களை டொச்சு பாருங்க இல்லை, டொச்சு ப்ரோக்ராம் பாருங்க, டொச்சு ப்ரோக்ராம் டொச்சுக்கு மார்க்ஸ் குறைவுன்னு சொன்னானല്ലോ. ஆ டொச்சை பாருங்க,
12. August 2014. Das Landgericht Tübingen hat nun in einem Fall entschieden, dass die Vollstreckungsmaßnahme der GEZ gegen einen säumigen Zahler unwirksam ist, wegen gravierender Formfehler.
டொச்சுக்கு ரெண்டு எடுத்துக்கொண்டு டொச்சு ப்ரோக்ராம் தமிழ் program பார்க்கணும்.
Da aber bundesweit die Vollstreckungsandrohungen ganz ähnlich abgefasst sind, sind wahrscheinlich alle diese
பாடம் எழுதல சார், வைக்க முடியுமா முடியாதா அப்படின்னு இருக்கான்.
Super lecker.
அதே மாதிரி 4 புத்திசாலி குழந்தைகள் இங்க வந்திருக்காங்க. அவங்க என்ன பேசுறாங்க கேப்பா. ஹலோ குட்டீஸ், இருங்க கூட்டாரே.
துசா ஃபோன் இருக்காட்டு பண்ணாங்க. ஹலோ,
ஹலோ கவிதா,
ஓய் சொல்லுங்க.
என்ன நடக்குது?
இருக்கிறோம், என்ன வீட்டில் இருக்கிறோம்.
சமையல் எல்லாம் முடிஞ்சதோ?
ஓ, சமையல் எல்லாம் முடிஞ்சு.
என்ன சாப்பாடு?
நாங்கள் சோறும் கறியும் தான் எங்களோட
நீங்க சோறு, நாங்க நூடுல்ஸ் சாப்பிடுறோம். நீங்க நூடுல்ஸ் சாப்பிடுறீங்க?
நாங்களுக்கு சோறு ஒரு நேரம் சோறு சாப்பிடாட்டி சரி வராது. நாங்கள் சோறு தான்.
என்ன நீங்க ஊர்ல இருக்கிற மாதிரி சோறு சோறாண்டு. இங்க வெளிநாட்டுக்கு வந்து கொஞ்சம் நூடுல்ஸ் மாதிரி சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோம்.
ஊரு சாப்பாடு என்னண்டு மறக்கிறது. நாங்கள் எங்களோட சாப்பாடு தான். ஒரு நாளைக்கு ஒருக்கா என்னாலும் எங்களோட சாப்பாடு சாப்பிட தானே வேணும். ம்.
சரியா, இடக்கடை கொஞ்சம் வெஜ் சாப்பாடு செஞ்சு பாருங்க. அது உங்களுக்கு போக போக பழகிடும் அது.
ம்.
எந்த மாநில இந்த கிளாஸ்ல பெஸ்ட் ரிசல்ட் எடுத்துட்டு வந்திருக்கிறான். ஏன்னா ரொம்ப பெருமையா இருக்கேன்.
ஆ ஆ எத்தனை மார்க்ஸு?
அவன் எல்லாத்துலயும் ஐந்து எடுத்து வந்திருக்கிறான். டொச்சில் ஐந்து, மேட்சில் ஐந்து எல்லாம் எடுத்து வந்திருக்கிறான்.
ஆ.
ஏய், நான் இன்னொரு விஷயம் மட்டும் கேள்விப்பட்டேன். உண்மை பவினா அப்படி இல்லையா? கிளாஸ்ல அவ்வளவு மார்க்ஸ் காணாதான்.
அவையள் மார்க்ஸ் குறைவு தான். அவன் கொண்டு வந்த பேப்பர் அவக்கு மார்க்ஸ் குறைவு தான். அவைகள் இங்கே வீட்டில் தமிழ்கள் தானே கதைக்கிறது, தமிழ் இதுகள் பார்க்கறது.
நீங்க பின்ன தமிழ் தமிழ் தெரிஞ்சாலும் இப்படித்தானே. இங்க தமிழை வச்சு செய்ய முடியாது. நீங்க கவிதா வந்து பிள்ளைகளை வந்து இந்த டான்ஸ் கிளாஸ், மியூசிக் கிளாஸ் வந்து அனுப்பி விடுவோம். இங்க வெளிநாடுகள்ல கலை தான் முக்கியம். என்ன சூளையாண்டா அதுக்கு தான் கூட கொடுப்பாங்க.
ஆ அது எங்களுக்கு தெரியாதானே. உங்களுக்கு பழைய, நீங்கள் பழையாக்கள் தானே, உங்களுக்கு தெரியும் தானே. நல்ல சொன்ன அந்த அட்வைஸுக்கு நன்றி. ம். நாங்கள் எங்கள்
என்ன தெரியுங்க, நான் சொல்றதை நீங்க கேளுங்க. ஒவ்வொரு கிளாஸ்லுக்கு அனுப்பி விடுங்க பிள்ளைகளை. சும்மா இருந்து படிக்கிறத விட இப்படியான கிளாஸ்லுக்கு அனுப்பி விடுங்க.
பிள்ளைகளுக்கு மதான் விருப்பம். நான் நீங்கள் சொன்னதுக்கு நன்றி. பார்ப்பேன் நான். சரி, விடத்தான் வேணும் வேலை. ம்.
சரியா, அப்ப சந்திப்போமா?
சரியா, ஓகே.
ஓகே.
Bye again.
அமெரிக்காவில் இருக்க டேரக்டருக்கு நான் வந்து மெடிக்கல் பில்லிங் பண்ணுறேன்.
அமெரிக்காவில் இருக்க டாக்டருக்கு நீங்க தான் சம்பளம் போடல.
இல்லை இல்லை,
என்ன செய்யறீங்க?
அவங்க ஆமாம், அவங்க தான் அது.
தமிழ் ப்ரோக்ராம் தான் பாக்குறீங்களா? உங்களுக்கு சொன்னால டொச்சு படிங்க. எத்தனை சொல்றோம், சொன்ன விளங்காத இருக்கா? ஆ எழுப்புங்க போ. டொச்சு புத்தகம் படிங்க. டொச்சுக்கு மார்க்ஸ் காணாது. தமிழ் ப்ரோக்ராம் பார்த்து உங்களுக்கு சொன்னா தமிழ் காய்க்கக்கூடாது. போங்க.
தமிழ் பேச்சு போட்டிக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்.
அம்மா, அம்மா, நான் பேச்சு போட்டியில முதலிடம். நான் கவிதை போட்டியில முதலிடம்.
என்ன கட்டிக்காரு, எந்த பிள்ளைய கட்டிக்காரியோட தமிழ்ல கட்டினாம குறை குறை என்னதை வெல்றது. கட்டிக்காரி கரெக்டு வைப்பேன் நாங்கள் சோகேஸில் வடி வச்சு ஃபுல்லாக கட்டிக்காரி தமிழில் வட்டில எனக்கு வைப்பேன் நாங்கள் என்ன சோகேஸில் கட்டிக்காரி.
துசாரா, பவீனா, துசாரா, டேய் இங்கே துசாரா, பவீனா, என்ன சாப்பாடு பட்டிக்கு சாப்பாடு அப்படியே இருக்குது? ஆ, பசிக்கலன்னு சாப்பிட கொண்டு வந்துட்டுருக்கீங்க. இதுலயே படுத்து நிறுத்துறோம். ஒழுங்குங்கோ, போய் உள்ள போய் படுங்கோ. சாப்பாடு அப்படியே கிடக்கு. நான் மினாக்காட்டு பூசி எப்படி எவ்வளோ தந்தோன்னா சாப்பிடாம கொண்டு வரீங்க என்ன? இது அப்படியே கிடக்கு சாப்பாடு. புத்தாங்க போய் அங்கே மேசையில வையுங்க அங்க. ஹலோ,
ஹாய் கவிதாவா?
ஆ ஆ சிந்து அக்கா கதைக்கிறீங்க, சொல்லுங்க.
ஓ ஓ, நான் இப்பதான் குரலை பிடிச்சிட்டீங்க அதுக்கு
குரல்ல பிடிச்சிட்டு
என்ன நடக்குது?
இருக்கிறோம். சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க நீங்க?
ஓ, நாங்கள் சும்மா தானே இருக்கோம்.
ம்.
ம். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் உங்களோட மனுஷனை கண்டேன் நான் ஸ்டட்டுக்குள்ள.
ஆ ஆ.
என்ன மனுஷன் இப்படி மெலிஞ்சு போயிருக்கிறார்?
மனுஷன் மெலிஞ்சு போயிட்டே இருக்கு. நான் என்ன செய்யறது? நான் சமைக்கிறது, சாப்பாடு கொடுக்குறேன்னு.
ஆ, அடிக்கடி வேலை வேலைன்னு அனுப்புறீங்களோ? இங்க அதுதானே கதை வந்து இந்த ஸ்டட்டுக்குள்ள வந்து நீங்க வடிவா மனுஷனுக்கு சாப்பாடு சமைச்சு கொடுக்குறீங்க இல்ல போலடா கண்டு இப்படி மெலிஞ்சு இப்படி இருக்கிற தலை மேல முன்னால இப்படி கொட்டிட்டு உப்பவே கிளாடி போனா என்ன ஆகுது? காசு காசுன்னு நீங்க திரிஞ்சு கொண்டு இருந்து மனுஷனை வருத்தக்காராக்கி என்ன பிரயோஜனம்?
அதுக்கு என்ன செய்யறது? நான் உழைக்கத்தானே வேணும். உழைக்காம இருந்து என்ன செய்வது?
அதுக்கு உழைக்கிறதண்டா உடம்பு நல்லா இருந்தாலும் இப்படி இப்படி உழைச்சி சேர்த்து சேர்த்து என்ன செய்ய போறீங்க நீங்க?
உங்களுக்கு நாங்கள் என்ன செய்யறது? வேலை வேணும், சம்பளம் வேணும், காசு வேணும், பிள்ளைகள் செலவு. அப்போ உழைக்கத்தானே வேணும்.
கவிதா, காசு வேணும் தான் வந்து அதுக்காண்டி மனுஷனை வருத்தக்காராக்கிட்டு என்னத்தை கண்டிக்க நீங்க?
என்னென்ன எக்கா செய்கிறது? அப்போ வேலையண்டு போகாட்டி வீட்டை இருந்து என்ன செய்கிறது? சாப்பாடு நான் கொடுக்குறேன். அப்போ சொல்கிற இருக்க கூப்பிட்டு கேட்கணும் நான் அதை என்னண்டு.
கவிதா வாங்க, சுவ கலட்டங்கோ, சுவ கலட்டங்கோ, வாரம் போகிறோம். சரி, ஓகே, வாங்கோ. கவனி, வாங்க வாங்க. இதில் படுங்கோம்மா, இதில் படுங்கோ. என்ன சரி, இதில் படுங்கோ, படுங்கோ, இதில் வா. கவிதா, கவிதா, எங்க நிற்கிற?
ஆ வந்துட்டீங்களா? எப்போ வந்த நீங்கள் வேலையால?
இப்போ அங்கே யாரோட கதை சொன்னது?
பொறுங்க பாருங்க, பொறுங்க சிந்து அக்கா வாரம் பொறுங்க.
யாரோட கதை சொல்றது?
சிந்து அக்கா எடுத்தவ,
என்ன கதைக்கிற?
சிந்து அக்கா தான் இந்த பிள்ளைகளாம் கட்டிக்கார பிள்ளைகளாம் படிக்கலாம், எங்கட பிள்ளைகள் மாஸ்க் காணாதாம் என்று சொல்லி
பள்ளிக்கூடத்துலேருந்து டெலிஃபோன் எடுத்து தான் நீ என்ன கதை கேட்ட?
பள்ளிக்கூடத்து எழுவன் ஏன் எடுத்து
ஏன் எடுத்தவையா? அங்கே உனக்கு அடிச்சதான், வீட்டுக்கு அடிச்சது, வீட்டில் எடுக்கலன்னு சொல்லி நான் வேலையில் எனக்கு இல்லை அங்கே அடிச்சது. நம்பர் இங்கே பிஸியாக இருந்ததாம்னு சொல்லி எனக்கு அங்கே வேலைக்கு கோல் என் ஹேண்ட் ஃபோனுக்கு ஒரு கோல் வந்தது. என்ன பிள்ளைக்கு வருத்தமா, புள்ள மயங்கிட்டான்னு சொல்லி பிள்ளைக்கு வருத்தமா இங்கே வளர்த்தி வச்சிருக்கிற, அங்கே வளர்த்தி இருக்க உள்ளுக்கு இல்லை.
பிள்ளைக்கு வருத்தமா? பிள்ளைக்கு என்ன இருந்தது?
இது முதல் இது இதில் கரெக்டாக கதைக்கணும். இது இல்லை.
என்ன பிள்ளை
நீ என்ன யாரோட கதைச்சு கொண்டு இருந்த? என்னதை பற்றி கதைச்சு நீ?
சிந்து அக்கா எடுத்தவ வச்சுக்கணும் தான். அவ தங்கட பிள்ளைய கட்டிக்கார பிள்ளைகளாம் எங்கட பிள்ளை
ஓ, சிந்துவக்காண்ட பிள்ளைகள், கட்டிக்கார பிள்ளைகள். அங்கே நான் வேலைக்கு போய் பார்த்தேன். நான் அங்கே நாலஞ்சு என்ன பிள்ளைகளோட குடிச்சு போட்டு சிகரெட் பற்றி போட்டு அதில் சிகரெட் பற்றி கொண்டு இருக்குதுகள். என்ன பிறகு நான் வேலைக்கு அண்டைக்கு பார்க்குறேன், அதில் குடிச்சு போட்டு பிறண்டு கிடக்குதுகள். இங்கத்தைய கலாச்சாரம் கலாச்சாரம் அதுகளை தான் பின்பற்றின வழியே வேற ஒன்றையும் பின்பற்றையில. எங்கட கலாச்சாரம் எங்கட தமிழில் இருந்தால் என்ன என்ன மாதிரி எங்கட கலாச்சாரம் என்ன கலாச்சாரம்? அதில் இருந்தால் குடிக்கிறதும் பறிக்கிறதும் டான்ஸு இதுக்கு போகிறதும் தான், டிஸ்கோக்கு போகிறதும் தான் இதாகும்.
சொன்னா எனக்கு நான் காணேன் தேவதையை பற்றி சொன்னா தங்கட பிள்ளைகள் கட்டிக்கார பிள்ளைகளாம் மட்டும் நான் பார்க்கலையே.
டீச்சர் கேட்குறா என்ன, கிளாஸ்லேயே முதலாளாக வந்து கொண்டிருந்தான் புள்ள, நல்லா படித்து கொண்டிருந்துதான் இப்போ வந்து புள்ள கொஞ்சம் யோசிக்குதான் இதன்ட்டு தான் பிள்ளைக்கு என்ன பிரச்சனை, உங்களை வீட்டிலே எதுவும் குடும்பத்தில் எதுவும் பிரச்சனையாண்டு கேட்குறா என்ன. இதெல்லாம் வந்து என்னத்தால இந்த டெலிஃபோன், இந்த ஃப்ரீ டெலிஃபோன் இருக்கிறதால சும்மா அவையோட வேலை ஊர் கதைகளை கேட்டு போட்டு எல்லா வகுப்புகளுக்கும் அதற்கும் அனுப்பி இப்போ பிள்ளைய படிக்குது இல்லை என்ன.
இங்க ஃப்ரீ டெலிஃபோன் இருக்கிறதால எல்லாரும் இங்க எடுக்கணும். ஃப்ரீ டெலிஃபோன் இருக்கிறதால எல்லாரும் எடுக்க வேண்டிய, எல்லாத்தையும் கதைக்க வேண்டிய, இதால எல்லாம் தேவையில்லாம குடும்பத்துக்குள்ளேயும் பிரச்சனை வாரதால அதை விட எங்கட சும்மா தேவையில்லாத கதை கதைச்சு இந்த கலாச்சாரத்தையும் அழிக்க வேண்டிய. சும்மா ஊர் கதையில கதைச்சு நேரத்தை போக்காட்டாம அந்த நேரத்தை பிள்ளைகளுக்கு எதுவும் சொல்லி கொடுக்கலாம். என்ன சும்மா அவ எடுக்கிறா இவ எடுக்கிறான்னு சொல்லி இந்த புரிக்கோள் ஒன்று வந்தனைக்கு சும்மா இருந்து அலட்ட வேண்டிய. சும்மா இது நல்லதை சொன்னா நல்லதை கேட்டாலும் பரவாயில்ல, சும்மா இந்த கலாச்சாரமா அதான் இதான் படிப்போம் அதான் அதை கேட்டுட்டு அதே மாதிரி வளர்க்க வேண்டும். உன்ற புள்ளையே எங்களை இதுக்கு ஏற்ற மாதிரி வள, நீ உனக்கு ஏற்ற மாதிரி வள, மற்ற சொல்ற மாதிரி வளர்க்காது. ஆ டெலிஃபோன்ல
அடிக்குது சிந்து கவலையோட.
சிந்துவாக்கா முதல் டெலிஃபோனை கட் பண்ணுவோம். சும்மா ஒரு ஒரு டெலிஃபோன் வந்தனைக்கு சும்மா ஒரு டெலிஃபோன். தொலைபேசி என்றது வந்து தொலைவில் இருக்கிறவர்கள் கதைக்கிறதான் தொலைபேசி. இது பக்கத்தில் இருக்கிறவர்கள் வந்து சும்மா அரட்டை அடிச்சு கதைக்கிறது வந்து தொலைபேசியில இது தொல்லைபேசி. இதால வந்து எங்கட குடும்பத்துக்கு இல்ல எல்லா குடும்பத்துக்கும் தொல்லைதான். சும்மா அந்த ஒரு புரிக்கோள் உண்டு, புரிக்கோள் ஒன்று இருக்கிறதால இந்த பிரச்சனை இல்லை. இது இருக்கிற பார்க்க இது இல்லாம இருக்கலாமா? இந்த புரிக்கோள் ஒன்று இல்லாட்டி இந்த இது ஒன்று இல்லாட்டி எங்கட குடும்பம் எல்லா குடும்பமும் நல்லா தான் இருக்கும். ஏய் அக்கா போட்டுட்டா.
அடுத்தது.
ஆஹா,
ஏய்,
என்ன விளையாட்டு? பவினா
அம்மா போட்டு வாகும்.
அம்மா ஒன்றும் போடு நம்ம
பவிக்கு அடிங்கோ. சூப்பர், நல்லா சூப்பர்.
பவினா அடிக்க அடிக்க போறீங்க.
அடிங்க அடிங்க அடிங்க. அம்மா விழுத்தியாச்சியா? அப்பா அப்பா உண்டு.
அடியே கலா, நான் செல்வி கதைக்கிறேன். உங்க ஸ்டட்டுக்குள்ள புதுசா ஒரு குடும்பம் வந்திருக்குதாம். உனக்கு ஏதாவது அவையில பற்றி டீட்டெயில்ஸ் தெரியுமோ? அவையில போன் நம்பர் உன்னிட்ட இருக்குது, இருந்தா இருக்கா தாடி?
தாயகத்தை விட்டு வெளிநாடுகளில் வளரும் எமது எதிர்காலச் சந்ததிகளிடம் எமது அடையாளம் இருப்பதும் இல்லாமல் போவதும் பெற்றோர்களாகிய எமது கைகளிலே.